மனசுன்னு இருந்தால் பாதிக்கும். நான் என்கிட்ட வர பேஷண்ட்டெல்லாம் எனக்கு மனநோய் வந்துருச்சுன்னு வருத்தப்படும் போது நான் சொல்லுவேன், மனநோய் வந்துருச்சுன்னு நீ பெருமைப்படுன்னு சொல்லுவேன். என்ன, ஏன்? மனசு இருந்தால் தானே உனக்கு மனநோய் வரும். மனசே இல்லைன்னா வராது. ஸோ உனக்கு மனசு இருக்குன்னு நல்லா தெரியுது. இது பெருமைப்பட வேண்டிய விஷயம், சிறுமைப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. மனசுன்னு இருந்தால் பாதிச்சாதான் அதுக்கு பேர் மனசு. அப்படி இல்லைன்னா அது என்னது? கல் மனசு. புரியுதா? ஸோ அதனால் மனசை பற்றி பிரச்சனையே கிடையாது. நான் என்னுடைய ஃபோன் நம்பரு, மெயில் ஐடியெலாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் எப்போ வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் மெயிலில் போட்டிங்கன்னா நான் நிச்சயமாக பதில் அனுப்புவோம் உங்களுக்கு. அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நீங்கள் இப்போ இது வந்து தயக்கமே காமிக்காதீங்க. மனசை பற்றி கொஞ்சம் கூட அசூசைப்படாமல் வெக்கப்படாமல் பண்ணுங்கள்.